உங்கள் சமையலறை அலுவலகமா மாறினா என்னவாகும்? உங்க குழந்தைகள் அருகிலேயே விளையாடும் போது உங்களோட முதலீடு பல மடங்கா பெருகினா எப்படி இருக்கும்? நீங்க வேற யாருக்காகவும் இல்லாம உங்களுக்காகவே உழைச்சா அதனோட பலன் எப்படி இருக்கு? வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய குறைஞ்ச முதலீட்டுல ஆரம்பிச்சு நிறைய லாபம் பார்க்கக்கூடிய அஞ்சு தொழில்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஹோம் plant nursery. சிட்டிகள்ல வீட்டுக்குள்ள செடி வளர்க்கறது ஒரு ஃபேஷனா மாறிக்கிட்டு இருக்கு. சுத்தமான காத்தையும் அழகையும் வீட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு அதிகமா செலவு பண்றாங்க. இதோட முதலீடுன்னு பார்த்தோம்னா பத்தாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாகும். விதை, செடியோட கட்டிங்ஸ், சின்ன சட்டி வாங்குறது, இது போன்ற பொருட்களுக்கு செலவாகும். உங்களுக்கு தேவையானது செடிகளை வளர்க்கறதுக்கு ஒரு வெளிச்சமான இடம் மட்டும்தான். செயல்முறையை பார்ப்போம். ஆரம்பத்துல சான்செவேரியா, மணி பிளான்ட் போன்ற காத்த சுத்தம் பண்ற செடிகளை மட்டும் விற்கணும். அப்புறம் அதோட சேர்த்து தொட்டி, ஸ்டாண்டு வித்தா லாபம் நூத்தி ஐம்பது பெர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்கும். அழகு செடிகளை வளர்த்து கம்பெனிகளுக்கு வாடகைக்கு கூட விடலாம். லாபம்னு பார்த்தோம்னா இருபது ரூபாய்க்கு வாங்குற சின்ன நாத்தை மூணு மாசம் வளர்த்து முந்நூறு ரூபாய்க்கு விற்கலாம். கூடுதல் வருவாய்க்கு செடிகளுக்கான ஆர்கானிக் உரத்தை விற்கலாம். இதுல இருக்க மார்க்கெட்டிங் அண்ட் சவால்கள். இன்ஸ்டாகிராம்ல உங்க செடியோட அழகை காட்டுங்க. சவால்னு பார்த்தோம்னா பூச்சி தொல்லை தான். அதுக்கான தீர்வு ஆர்கானிக் பூச்சிக்கொல்லியை மட்டும் பயன்படுத்துங்க. ரெண்டாவது பார்க்க போறது வீட்டிலேயே ஆர்கானிக் குளியல் சோப்பு பொருட்கள் தயாரித்தல். சும்மா சாதாரண சோப்பு எதுக்குங்க? கெமிக்கலே இல்லாத, சல்பேட்டே இல்லாத சோப்பு தான் இப்ப எல்லாரும் கேக்குறாங்க. இதுக்கு தாங்க மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டு. இதோட முதலீடுன்னு பார்த்தோம்னா இருபதாயிரம் முதலீட்டுல சோப்பு மோல்டு, ஆலிவ் ஆயில் மாதிரி நல்ல பொருட்களை வாங்கலாம். முக்கியமா எஃப்எஸ்எஸ்ஐ உரிமம், எம்எஸ்எம்இ பதிவு அவசியம். செயல்முறைன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கிளிசரின் சோப்புல ஆரம்பிங்க. அப்புறம் உங்க தோல்ல இருக்கிற பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி மூலிகை சோப்புகளை செஞ்சு பாருங்க. இதோட லாபம் ஒரு சோப்பு செய்ய அறுபது ரூபா செலவாகுது அப்படின்னா நீங்க ஒண்ணுக்கு நூறு ரூபாயில இருந்து நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் லாபம் வச்சு விற்கலாம். பாடி பட்டர், லிப் பாம்னு ஏதாவது ஒண்ணு சேர்த்து ஒரு காம்போவை கொடுத்தீங்கன்னா உங்களோட சேல்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். மூணாவதா பார்க்க போறது ஹோம் சலூன் சர்வீஸ். கல்யாண மெஹந்தி, நகத்துல கலர் போடுறது, இதுக்கெல்லாம் மார்க்கெட்ல இன்னைக்கு நல்ல வரவேற்பு இருக்கு. ஏன்னா சலூனுக்கு போக நேரம் இல்லாத ஆளுங்களுக்கு நீங்க வீட்டுக்கே போய் சர்வீஸ் கொடுக்க போறீங்க. இதோட முதலீடுன்னு பார்த்தோம்னா பத்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் முதலீட்டுல நல்ல மெஹந்தி கோன், நெயில் ஆர்ட் கிட்ட வாங்கலாம். முக்கிய தேவைன்னு பார்த்தோம்னா உங்களோட திறமை தான். செயல்முறையை பார்ப்போம். மெஹந்தி சேவையில பிரைட் மெஹந்தி, அப்படி இல்லைன்னா அரபு டிசைன்ல நல்லா ஸ்ட்ராங்கா இருங்க. சலூன் வேலையில ஏதாச்சும் ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஸ்பெஷலிஸ்டா மாறுங்க.
லாபம்னு பார்த்தோம்னா ஒரு வேலைக்கு ஐநூறு ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க பார்க்குற வேலைக்கு தகுந்தாப்புல நீங்க வாங்கலாம். கல்யாண ஆர்டருக்கு ஒரே நாள்ல பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க வாங்கலாம். லாபம் எண்பது சதவீதம் வரைக்கும் கிடைக்கும். கூடுதல் வருமானம்னு பார்த்தோம்னா வீட்டிலிருந்த மெஹந்தி பயிற்சி வகுப்புகள் நடத்தி இன்னும் அதிகமான வருமானத்தை பெருக்கலாம். நாலாவதா பார்க்க போறது இன்ஸ்டன்ட் குக்கிங் மிக்ஸ். இப்ப இருக்கிற ஓட்டத்துல இட்லி மாவு மட்டும் இல்ல, ஆரோக்கியமான பலகாரங்களை சுலபமா செய்ய இந்த மிக்ஸ் ரொம்ப தேவையான ஒண்ணு. இதோட முதலீடுன்னு பார்த்தோம்னா பதினஞ்சாயிரத்துல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் நல்ல பொருட்கள் சுத்தமான பேக்கிங் வாங்குறதுக்கு செலவாகும். முக்கியமா எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் அவசியமான ஒண்ணு. செயல்முறையை பார்ப்போம். பாரம்பரிய அரிசிக்கு பதிலாக சிறுதானியங்கள், முளைக்கட்டிய பயிர்களை பயன்படுத்துங்க. இதுல நீங்க வெரைட்டியான விஷயங்களை யூஸ் பண்ணுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கான மிக்ஸ், குழந்தைகளுக்கான புரோட்டீன் மிக்ஸ்னு தனித்தனியா உருவாக்கி கொடுத்தீங்கன்னா உங்களோட பொருள் எல்லாருக்குமே போய் சேர்ற மாதிரி பார்க்கலாம். மொத்தமா பொருட்களை வாங்கி நல்ல பேக்கிங்ல வித்தீங்கன்னா நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் லாபம் பார்க்கலாம். உங்க அருகில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இல்லைன்னா சொந்தக்காரவங்களுக்கு இலவசமா கொடுத்து இதோட ரிவ்யூவை பாருங்க. இதோட சவால்னு பார்த்தோம்னா சீக்கிரமா கெட்டு போகாம பாத்துக்கணும். அஞ்சாவதா பார்க்க போறது budget travel planning service. Budget குறைச்சி பயணிக்க ஆசைப்படுற ஆளுங்களுக்கு இந்த சேவை ரொம்ப தேவைப்படுது. பயண தலங்கள்ல இருக்கிற ஆஃபர்களை பற்றி நம்ம சொல்லணும். இதோட முதலீடுன்னு பார்த்தோம்னா ஐயாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் தான் ஆகும். நல்ல இன்டர்நெட், டிராவல் ஸ்தலங்களை பத்தின நாலேஜ் இருக்கணும். செயல்முறைன்னு பார்த்தோம்னா வாடிக்கையாளர்களோட ஆசையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பயண திட்டத்தை உருவாக்குங்க. உள்ளூர் டிராவல்ஸ் ஏஜென்சியோட பேசி வச்சுக்கிறங்க. லாபம்னு பார்த்தோம்னா ஒரு திட்டத்துக்கு ஆயிரம் ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கலாம். பயணத்துல ஏதாவது அவசரம்னா போன்ல பேசுறதுக்கு தனியா காசு வாங்கலாம். தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் லாபம் கிடைக்கும். நீங்க செஞ்சு கொடுத்த பயண திட்டத்தோட சந்தோஷமான கதைகளை விளம்பரப்படுத்துங்க. டிக்கெட்டோட விலை திடீர்னு ஏறுனுச்சுன்னா அவசரத்துக்கு மாற்று வழியை ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. இவ்வளவு நேரம் உட்கார்ந்து நீங்க இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ஒரே ஒரு காரணம் தான், உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. உங்க திறமை சும்மா வீணாக கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்த தொழில் எல்லாமே சும்மா பேப்பர்ல எழுதுன ஐடியா இல்ல. இது உங்க கையால, உங்க நேரத்துல, உங்க வீட்டிலிருந்தே நீங்க செய்யக்கூடிய பெரிய மாற்றம். இந்த அஞ்சு தொழில்ல எந்த தொழிலுக்கு இன்னும் டீட்டெயில் வேணும்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம வேற தொழிலை பத்தி உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம ஐடியா த்ரீ சிக்ஸ்டி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க.